அப்பா, ஒரு வயசு இல்லப்பா, 100 வயசு ஆனாலும் எனக்கு உன் விரல் வேணும்பா.
மனம் ஒன்று சேர்ந்து இங்கே மௌனத்தில் பேசுதே, ஒரு நொடி போதும் போதும் என்று.
ஓகே, ஹாய், வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர்?
நாகேந்திரன்.
நாகேந்திரன். ஓகே, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டே, என்ன விசேஷம்?
இன்னைக்கு இந்த பிறந்த நாள்.
எத்தனை ஆகுது?
59.
59. பார்க்க பார்த்தா 45 மாதிரி இருக்குது.
அது டையடிச்சு அப்படிதான்.
சரி, ஆள் தோட்டத்தை பக்கம் அவ்வளோ வயசு ஒன்றா தெரியலையே, சின்ன வயசு தானே, 59 சின்ன வயசு. ஆனா அப்படி தான் நீங்க இன்னும் இளமையா தெரியுறீங்க.
பார்க்க அப்படிதான் இருக்கு. உள்ளுக்க பாஸ்டர் தானே பார்க்கணும், உடம்பு அப்படிதான் இருக்கு.
ஓகே, நல்லா கதைக்கிறீங்க. ஓகே, உங்களுக்காக கிஃப்ட் வந்திருக்குது. சரியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஷ் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்குது. சுகர் அந்த பிரச்சனை எல்லாம் இல்லை தானே?
மாத்திரை
ஓகே, அப்ப உங்களுக்காக யார் அனுப்பியிருப்பாங்க இதெல்லாம்?
இது மகன் அனுப்பியிருப்பார்.
என்ன பெயர்?
ஹரிகர சுந்தரம்.
அந்த பேர்ல வேற இல்லை. அவர் எங்க இருக்கிறார்?
லண்டன்ல இருக்கார்.
அங்க எந்த வேற இல்லை.
அவர் தான் அனுப்பியிருப்பார்.
இங்க யாருமே இல்லையோ?
ம்.
இங்க ஒருத்தரும் இல்லையா? ஸ்ரீலங்கால, அதுவும் கொழும்புலயே.
இல்லை, அவர் தான் அனுப்பியிருப்பார்.
இல்ல, கொழும்புல இருந்தானே அவரால் அனுப்பினாங்க. ரிலேட்டிவ் யாருமே இல்லை.
நிறைய பேர் இருக்கணும்.
அப்ப யாரும் அனுப்பியிருக்க மாட்டாங்க. ஷுவர், ஒருத்தருமே அனுப்பியிருக்க மாட்டாங்க. இல்லையே, கொழும்புல இருந்தா வந்தது, கடைசி இல்லை.
கொழும்புல அந்த அளவுக்கு
சரி, ஓகே, உங்க அடுத்த கிஃப்டையும் தரேன். சரி, ஆனா லண்டன்ல இருந்து வேற இல்லை.
லண்டன்ல இருந்து வரல, அங்கிருந்து ஃபோன் பண்ணி இங்க இருந்து அனுப்பியிருப்பாங்க.
இல்ல, அப்படி ஃபாரின்னு சொல்லியும் வேற இல்லை. எங்களுக்கு இங்க இருக்கிற ஒரு ஆள்கிட்ட பேர் தான் சொல்லி தந்தவங்க, அதுவும் கொழும்புலயே தான்.
அது எனக்கு தெரியாது.
அப்படி கெஸ் பண்ணக்கூடிய ஆளுண்டா, இங்க இருக்கிற ஒரு ஆளுண்டா யாரா இருக்கும்?
இங்கே இருக்காங்கன்னா ரெண்டு பிள்ளைகள் இருக்கு.
என்ன பேர்?
ஒன்று பிரியா, இன்னொன்று ரோகிணி.
ஓகே, அப்ப அவங்கள ஒரு ஆளா இருக்காதா? இங்க இருந்து செய்திருக்க மாட்டாங்களா?
இல்லை, அவங்க
செய்திருக்க மாட்டாங்க, அடிச்சு சொல்லுவீங்க.
இல்லை.
ஓகே, அப்ப அடுத்த கிஃப்ட் என்ன? இங்க உங்களுக்காக ஒரு அழகான கேக் கொண்டு வந்திருக்குது. அப்ப 100% உங்களோட லண்டன்ல இருக்கிற மகன் அவர்தான். என்ன பேர் அவருக்கு?
ஹரிகரசுதன்.
ஓகே, அந்த பேர்ல எங்களுக்கு வேற இல்லை.
ம். இல்லை,
சரி, நீங்க அவர் தான் சொல்றீங்க. சரி, ஓகே, அவரா இருந்தா அவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நீங்க எதிர்பார்த்தீங்களா இப்படிலாம் வெறுமண்டு?
நான் எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. அப்ப அவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ரொம்ப சந்தோஷம் என்று சொல்லலாம்.
சந்தோஷம் வாயில இருந்து எடுத்து முகத்துல காண இல்லையே.
முதல்ல நெத்திரியில வந்து நான் பாதி எப்படி நான் குடும்பத்தில் போயிட்டு
அப்பதானே சர்ப்ரைஸா இருக்கும். ஏற்கனவே சொல்லி வச்சா அப்புறம் சர்ப்ரைஸ் இருக்காது. ஆனா ஏற்கனவே யாரோ கதை லீக் பண்ணிட்டாங்க போல. ஏன்னா ஏற்கனவே லீக் பண்ணிட்டாங்க என்ன
மகன் சொன்னார், அப்பா கேட்கும் வந்துட்டாங்க.
சொல்லிட்டாரு. அதான் okay. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Appa. Happy birthday to you. Cake cut பண்ணுங்க.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
சரி, ஓகே. நீங்க ஹாப்பியா?
ஓ, சந்தோஷம்.
சரி, ஓகே. உங்களுக்கு வேற என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுக்காக உங்களோட மகன் தான் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்க. ஓகே, அதுக்கு வேற என்ன சொல்ல விரும்புறீங்க? அவ்வளவுதானா?
அவர் நிற்காத போல விருப்பம். அதான்.
ஓகே, கவலைப்படாதீங்க. இந்த முறை இல்லாட்டி என்ன, அடுத்த முறை இல்லாட்டி அதுக்கு அடுத்த முறை பர்த்டேக்கு கட்டாயம் இருக்கிறேன் எல்லாரும் வேண்டாம். ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம். Thank you.
சந்தோஷம்.
சரி.